மருதிப்பட்டியில் நடைபெற்ற வடமாடு மஞ்சு விரட்டு போட்டியில் பதினேழு காளைகள் நூற்றி ஐம்பத்தி மூன்று மாடுபிடி வீரர்கள் பங்கேற்பு ஏராளமான பார்வையாளர்கள் உற்சாகமாக கண்டுகளிப்பு சிவகங்கை மாவட்டம் சிங்கம்புனரி அருகே மருதிப்பட்டியில் ஸ்ரீ மருது அய்யனார் கோவில் தோரண வாயில் கும்பாபிஷேக விழாவை முன்னிட்டு முதலாம் ஆண்டு வடமாடு மஞ்சு போட்டி நடைபெற்றது இது சிவகங்கை புதுக்கோட்டை மதுரை திண்டுக்கல் உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளைச் சேர்ந்த பதினேழு காளைகளும் ஒரு அணிக்கு ஒன்பது பேர் வீதம் நூற்றி ஐம்பத்தி மூணு வீரர்கள் கலந்து கொண்டனர் வட்டமான அமைக்கப்பட்ட திடலில் நடுவே கயிற்றில் கட்டப்பட்ட காளையை ஒன்பது பேர் கொண்ட மாடுபிடி வீரர்கள் இருபது நிமிடத்தில் அடக்க வேண்டும் என நிர்ணயிக்கப்பட்டது விறுவிறுப்பாக நடைபெற்ற இப்போட்டியில் துடிப்புடன் சீறி வந்த காளைகளை மாடுபிடி வீரர்கள் வீரத்துடன் போராடி அடக்கி பார்வையாளர்களின் கைத்தட்டலை பெற்றனர் போட்டியில் காலைகளை அடக்கிய வீரர்களுக்கும் அடங்க மறுத்த காலையின் உரிமையாளர்களுக்கும் பரிசுப் பொருட்களும் ரொக்க பரிசும் விழா குழுவினரால் வழங்கி கௌரவிக்கப்பட்டது சுற்றுவட்டார பகுதியில் இருந்து ஏராளமான பார்வையாளர்கள் உற்சாகமாக இப்போட்டியினை கண்டுகளித்தனர்

கண்ணு ஹோதனே மாडली தੰதீடா அட கடிமையான ஓடியே மனிசிபங்கே கொண்டு திருப்பதி சிற <laughs>

மிக துடிப்புடன் வளம் வந்து கொண்டிருக்கின்றது அந்த காலையிலே அடக்கிய நீர்வோம் என்ற சிவகங்கை மாவட்டம் என்னை புறத்தால் விரட்டி அடுத்த வீர வங்க வேலுநாச்சியார் மண்ணிற்கு வறுமை சேர்த்திட பையூர் எங்கெங்கே நம்மடி நண்பர்கள்

காதலின் மஞ்சு விதப்பின் கதாநாயகர் மண்ணின் ஊராட்சி மன்ற துணை தலைவர் என்பதை சார்பாக